Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவின் திரையுலகின் super star rajinikanth அவர்கள் நேற்று மீண்டும் அரசியலில் ஒரு சிறப்பான தரமான சம்பவம் செஞ்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே rajinikanth அவர்களையும் அரசியலையும் நம்ம என்ன தான் பிரித்து வச்சாலும் அவங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க அப்படின்ற மாதிரியே இருக்குது. இத்தனைக்கும் super star rajinikanth அவர்கள் நான் அரசியலுக்கு வரவே போவதில்லை, இனிமேல் அதற்கான காலம் முடிந்து விட்டது அப்படின்னு ஓப்பனாக சொன்னதுக்கப்புறமும் அரசியல் சம்டைம்ஸ் அவரை சுற்றி நடக்குது அப்படின்றத வந்து பார்க்குறோம். இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் என்னும் தாய் அப்படின்ற ஒரு புத்தகத்தை திமுகவின் அமைச்சரான ஏவா வேலு அவர்கள் வந்து எழுதியிருந்தார். அந்த வெளியீட்டு விழாவில் rajinikanth அவர்கள் பேசினது தான் இப்போதைக்கு சோசியல் மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக அரசியலில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லணும். இத்தனைக்கும் rajinikanth அவர்கள் எப்பொழுது மேடையில் பேசினாலும் அவர் வந்து ஒரு தனித்துவமான பேச்சாளர் அப்படின்னு அறியப்படுறவர். எவ்வளவுதான் இப்போ கலைஞர் மாதிரி ஆகட்டும், கமல்ஹாசன் மாதிரி ஆகட்டும், த ரொம்ப ரொம்ப இன்டலெக்சுவலாக ஹையாக எல்லாருமே பேசுகிற பேச்சாளர்களுக்கு மத்தியில் rajinikanth அவர்கள் ரொம்ப கேஷுவலாக நின்று சாதாரணமாக மக்களோட மக்களாக கனெக்ட் ஆகிற மாதிரி எந்த விதமான ஸ்பெஷல் பேச்சு தயாரிப்புகளும் இல்லாமல் சாதாரணமாக மனசில் பட்ட நேர்மையை பேசுகிற rajinikanth அவர்களுடைய பேச்சு வந்து எப்போவுமே ஒரு ஹைலைட் கிடைக்கும். நிறைய பேர் நிறைய விதமாக விமர்சனம் வச்சாங்க. இல்லை rajinikanth அவர்கள் வந்து திமுகவுக்கு மறைமுகமாக ஜால்ரா அடிக்கிறாரு, இல்லை பாஜகவுக்கு மறைமுகமாக ஜால்ரா அடிக்கிறார், அந்த மாதிரி கடுமையான விமர்சனங்களை வைத்தாலும் rajinikanth அவர்களுடைய பேச்சு விமர்சனங்களை மையப்படுத்தியோ பாராட்டுகளை மையப்படுத்தியோ மொத்தத்தில் அதுதான் கவனம் பெறும் அப்படின்றத நம்மளால் மறுக்க முடியாது. அந்த வகையில் rajinikanth அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அர்த்தத்தை பொதிந்து வச்சதாக இருந்தது. இன்ஃபேக்ட் லைக் ஆரம்பித்ததே வந்து பார்த்திங்கன்னா udhayanidhi மீதான பாராட்டுலேருந்தே அந்த விமர்சனம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். udhayanidhi அவர்கள் தனக்கே உரித்தான ஒரு பாணியில் முன்னேறி வருகிறார் அப்படின்ட்டு rajinikanth அவர் சொன்னதை வந்து நிறைய பேர் விமர்சனம் ஆரம்பித்தாங்க. Because அவர் வந்து ஒரு வாரிசு அரசியலாக வரக்கூடிய udhayanidhiயை வந்து ஏன் இந்த மாதிரி பாராட்டணும் அப்படின்ற கொஷின் இருந்தது. அதே சமயம் உண்மைதானே, கலைஞர் கருணாநிதி மாதிரியோ ஸ்டாலின் மாதிரியோ பேச்சாற்றலாம் இல்லாமல் udhayanidhi ரொம்ப கேஷுவலாக ஒரு தூய தமிழ் அப்படியெல்லாம் பேசாமல் இளைஞர்கள் பாஷையில் வந்து கேஷுவலாக பேசியே அவர் மக்கள்கிட்ட ஸ்கோர் பண்ணார். இன்ஃபேக்ட் அவர் வந்து செங்கல் எடுத்து காமிச்சதெல்லாம் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் காமிச்ச ஒரு பிரச்சாரமாக இருந்தது. ஸோ rajinikanth அதை பாராட்டும் விதமாக தான் பேசியிருக்கார் அப்படின்ற மாதிரியே நிறைய பேர் rajinikanthுக்கு சப்போர்ட்டாகவும் சொன்னாங்க. இன் இன்ஃபேக்ட் குறிப்பாக திமுகவினர் rajinikanthுக்கு ஆதரவாக கருத்து பதிவிட்டு வந்ததை பார்க்க முடியுது. அதே சமயம் rajinikanth திமுக மற்றும் பாஜக ரெண்டு கட்சிகளையுமே சமமான தூரத்தில் வச்சு தான் விமர்சனம் செஞ்சார் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். காரணம், பாஜகவின் கைகூலி rajinikanth அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமான விமர்சனங்கள் எல்லாம் rajinikanth அவர்கள் மீது முன்வைக்கப்பட்டது. பட் இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேரடியாக வந்து கலைஞர் சமாதியிலேயே மரியாதை செலுத்திட்டு போன மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களும் கூட நின்று க கலைஞருடைய சமாதியில் மரியாதை செலுத்துகிற அளவுக்கு, அதாவது திமுகவை நான் ஒழித்து கட்டுவதற்காக தான் நீங்கள் வந்திருக்கிறேன்ற அளவுக்கு ஆவேசமாக பேசிய அண்ணாமலை அவர்கள் கலைஞர் சமத சமாதியில் நின்று மரியாதை செலுத்துகிற அளவுக்கு காலம் வேகமாக மாறி இருக்கிறது. அண்ட் அதற்காகவே முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, மறைமுகமாக திமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைக்கிறதோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. காரணம், திமுகவை அடிப்படையிலிருந்தே எதிர்க்கக்கூடிய ஓபிஎஸ் போன்றவர்கள், டிடிவி தினகரன் போன்றவர்கள் கூட கருணாநிதி சமாதியில் வந்து ஒரு அரசியல் நாகரிகத்துக்காக வந்து அஞ்சலி செலுத்தியிருப்பாங்க அப்படின்னா நம்மளால் நினச்சி பார்க்க முடியல. பட் பாஜக தலைவர்களான அண்ணாமலை, ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் வந்து அப்படி மரியாதை செலுத்துகிறாங்கன்னா ஒரு மறைமுக கூட்டணி உருவாகிறதோ அப்படின்ற அளவுக்கு ஒரு யூகங்கள் கிளம்பின. அதை கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த பாணியில் சர்க்காஸ்டிக்காக, கிண்டலாக, நக்கலாக பேசியிருந்தார் super star rajinikanth அவர்கள். ராஜ்நாத் சிங் கலைஞர் அவர்களை அவ்வளவு புகழ்ந்து பேசியிருக்காருன்னா, அதுவும் ஸ்டாலின் அவர்களே சொல்கிறாரு, க கலைஞர் கருணாநிதியை திமுகவினர் கூட இந்த அளவுக்கு புகழ்ந்து பேச மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ராஜ்நாத் சிங் புகழ்ந்து பேசுகிறாருன்னா அவர் மட்டும் தனியாக பேசியிருக்க முடியாது, நிச்சயமாக மேலே இருந்து உத்தரவு வந்திருக்கும் அப்படின்ட்டு தன்னுடைய பாணியிலே சர்க்காஸ்டிக்காக rajinikanth அவர்கள் அடித்து தள்ளியிருந்தார். இது சோஷியல் மீடியாவில் பலவிதமான மீம்ஸாகவும் டெம்ப்ளேட்ஸாகவும் சுற்றி கொண்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், தைரியமாக ஆளும் கட்சியினரை மேடையில் வைத்துக்கொண்டே, முதல்வரை வைத்துக்கொண்டே நீங்களும் பாஜகவும் மறைமுகமாக கூட்டணியில் ஈடுபடுறீங்க அப்படின்றத ம வெட்ட வெளிச்சமாக போட்டு உடைத்திருக்கிறார் rajinikanth அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இது மிகப்பெரிய அரசியல் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அட்வைஸையும் கொடுத்துருக்கிறார் rajinikanth அவர்கள். பல ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் திமுகவில் இருக்கிறாங்க. ஒரு டீச்சருக்கு வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஃபெயில் ஆகி போகிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் டாப் மார்க் எடுத்துகிட்டு அங்கேயே உட்காந்து இருக்கிறவங்க. குறிப்பாக duraimuruganட்டு ஒருத்தர் இருக்கார், அவரை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். கலைஞர் கருணாநிதி கண்ணிலே விரலை விட்டு ஆட்டுறவர் அப்படின்ட்டு rajinikanth தன்னுடைய பாணியில் எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் உண்மையிலே அரங்கம் முழுக்க சிரிப்பலை ஏற்படுதுன்னு தான் சொல்லணும். ஸ்டாலின் அவர்கள் விழுந்து விழுந்து சிரித்து ரசிச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் rajinikanth அவர்களுடைய பவரே என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த உண்மையான விஷயத்தை ரொம்ப சப்டிலாக சர்க்காஸ்டிக்காக சொல்கிறது தான். ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி அவர்களை வைத்துக்கொண்டே இலவசங்களை பற்றி அவர் கிண்டல் செய்து பேசியிருந்தார். அண்ட் இலவசங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் ஒரு மெசேஜும் கருணாநிதி அவர்களுக்கு கூறியிருந்தார். அண்ட் முக்கியமாக ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது சோ அவர்கள் பிராமணன் எங்கே போனான் அப்படின்ற தொடரை வந்து ஏன் எடுக்கலை அப்படின்னு கேட்டபோது சிஎம்ஏ கேட்டாங்க, ஆனாலும் எனக்கு டைம் இல்லைன்னு சோ சொன்னார். ஸோ சிஎம் ஜெயலலிதா அவர்களுடைய பேச்சை கேட்காத ஒரு ஆள் இருக்காருன்னா அது சோ ராமசாமி தான் அப்படின்ட்டு ஜெயலலிதா வைத்துக்கொண்டே கிண்டலாக சொல்கிறதாகட்டும், அதாவது ஜெயலலிதா எல்லாரையும் தன்னுடைய பேச்சை கேட்க வைப்பவர் அப்படின்ற ஒரு சர்க்காஸ்டிக்காக அந்த வேலை வந்து ச கன்வே பண்ணதாகட்டும். இப்பொழுது ஸ்டாலின் முன்னால் உங்கள் கட்சியில் சீனியர்கள் விட்டு போவதாக இல்லை, இளைஞருக்கு வாய்ப்பளிப்பதாக இல்லை, உட்கட்சி பூசல் அதிகமாகி கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது, udhayanidhiக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்க போகிறதில்ல அப்படின்ற மெசேஜும் ரொம்ப சப்டிலாக ஸ்டாலின் அவர்களுக்கு rajinikanth அவர்கள் கன்வே பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஸ்டாலின் அவர்கள் இந்த புரிஞ்சு கொண்டு இந்த மேட்டரை வந்து rajinikanth அவர்கள் கன்வே பண்ணுறாருன்றதை உடனடியாக உணர்ந்து கொண்டு உடனே அவர் பேசியிருக்காரு, ர- ரஜினி அவர்கள் சொன்ன கருத்தை வந்து நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னதில் தான் rajinikanth அவர்களுடைய கருத்து எவ்வளவு முக்கியமானது அரசியல் அரங்கத்தில் அப்படின்றது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குது. ஸோ rajinikanth அவர்கள் அந்த பேசின பேச்சு அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க அரசியல் பேச்சுக்கள் இல்லை என்றாலும் அரசியல் அதில் நிறையவே கலந்திருந்தது. அரசியல்வாதிகளுக்கான தீவிரமான ஒரு மெசேஜும் இருந்தது. அதை அரசியல்வாதிகளும் பொதுமக்களும் எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள் அப்படின்றதை இனி வரும் காலங்களில் தான் பார்க்க வேண்டும். super star rajinikanth அவர்கள் பேசிய அந்த பேச்சு உங்களுக்கு எப்படி தோன்றியது, உங்களுடைய இம்ப்ரெஷன் அந்த பேச்சு பற்றி என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.